Good morning all. இன்றைக்கி நாம் லன்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து என்ன பண்ணேன்னா, வெண்டைக்காய் கூட்டு, அப்புறம் வந்து பாவக்காயை சின்னதாக கிரேவி மாதிரி பண்ணேன். பாவக்காய் நம்ம நிறைய டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் பண்ணலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணேன். நான் இப்போ ரெண்டுக்குமே சேர்த்து வெங்காயம் கட் பண்ணிட்டேன். வெண்டைக்காய்க்கு சின்னதாகவும் பாவக்காய்க்கு கொஞ்சம் ஸ்லைஸாகவும் கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பேனுமே நான் அடுப்பில் வச்சாச்சு. ரெண்டையும் சேர்த்தே பண்ணிடலாம். அட் அ டைமில் நமக்கு வேலை முடியும். நீங்களுமே எப்பவும் முடிஞ்ச அளவு எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு ரெண்டு பேன் சேர்த்து வைக்கணும்னா வச்சு ரெண்டு குழம்பும் வச்சு முடிச்சிருங்க. அதுக்காக தனித்தனியாக இருந்தீங்கன்னா டைம் எக்ஸ்ட்ரா தான் ஆகும். முடிஞ்ச அளவு நம்ம டைம் சேவ் பண்ணோன்னா நம்ம கொஞ்சம் நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம். பொண்ணுங்க நாம் கல்யாணம் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக டைம் சேவிங்கை பற்றி தெரிஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம வாழ்க்கையை உருட்டோ உருட்டுன்னு உருட்ட முடியாது. வெங்காயம் வதங்கட்டும். அப்புறம் நம்ம பாவக்காய் கூட்டுக்கு கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. பாவக்காய் நான் ஸ்லைஸாகவும் அப்புறம் கொஞ்சம் சின்னதாகவும் எல்லா மாடலையும் மிக்ஸ் பண்ணி கட் பண்ணியிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்ல கேட்டுக்கோங்க. முடிஞ்ச அளவு பக்கத்து வீட்டில் கதை பேசுறதை கொஞ்சம் லிமிட்டாக வச்சுக்கணும். நம்ம எப்போ ஓவராக பேச தொடங்குறோமோ அப்போ கொஞ்ச நாள்லேயே நம்ம அந்த உறவு முறிஞ்சிரும். அதனால் எப்போவுமே எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் லிமிட்டாக இருந்து சந்தோஷமாக இருக்க பழகிக்கோங்க. என்னோட வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் எப்போவுமே கறி லீவ்ஸ் லேட்டாக தான் போடுவேன், கரியக்கூடாது அப்படின்னு. நீங்கள் புதுசாக இருந்தால் தெரிஞ்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் பாவக்காய் கட் பண்ணி வச்சிருக்கிறத அதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நான் புளித்தண்ணி கரைசல் ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கிறேன். அதை அதில் ஊற்றி அதை கொஞ்சம் நேரம் நம்ம பாயில் பண்ணோம். அப்போ அந்த கசப்பு தன்மை அதுலேருந்து போகும். பாவக்காய் கூட்டோ அப்படி இல்லைன்னா ஃப்ரையோ அடிக்கடி எடுத்துக்கோங்க. நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம உடம்ப நல்லா க்ளீன் பண்ணும். கொஞ்சம் நல்லா நமக்கு புளித்தண்ணி வத்துறது வரைக்கும் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அழகாக நமக்கு பாயில் ஆகி இருக்கும். இந்த டைமில் நம்ம மசாலா போட்டுக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் கொரியாண்டர் பவுடர் போட்டிருக்கேன். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் தேவைக்கேற்ற மாதிரி சால்ட் இவ்வளவும் போட்டுக்கோங்க. நான் எப்போவுமே கிரேவியாக வைப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் திக் கிரேவியாக தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே எனக்கு ரசம் கொஞ்சம் இருக்குது நேற்று உள்ளது. அதனால் அதையெல்லாம் காலி பண்ணணும்னு முடிவு பண்ணியாச்சு இன்றைக்கி. வெண்டைக்காவை இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். அப்போ ஏதாவது கருப்பு வாம்ஸ் எல்லாம் இருந்தால் கிளியராக தெரியும். அந்த வெண்டைக்காய் அப்படி எடுத்து தூர எறிஞ்சிருங்க. அப்போ ஈஸியாக இருக்கும் நமக்கு. இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காய் அடிக்கடி வைக்கிறவங்களுக்கு தெரியும், அதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே படுற பாடு இருக்கே, ஐயோ ரொம்ப கொடுமை. அந்த தண்ணி போல் ஜெல்லி போல் இருக்கிறது போகிறதுக்குள்ளே நம்ம ஒரு வழி ஆயிரும். மஞ்சளும் உப்பும் போட்டு இதை கிண்டிகிட்டே இருக்க வேண்டியதான். நான் என்ன பண்ணுவேன்னா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே போயிடுவேன். ஏதாவது வேறு வேலை இருந்தால் அதை பண்ணிவிட்டு அப்பப்போ வந்து பார்த்துப்பேன். அப்பப்போ அதை வந்து நல்லா லைட்டாக கிண்டி விட்டுப்பேன். என்னோட சேனலை சப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷன் ஐக்கன் ஆன் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். அது குக் ஆகிட்டு இருக்கட்டும், நாம நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு பாத்திரம் கழுவ தொடங்கியாச்சு. எப்போவுமே நான் வந்து குக் பண்ணும் போதே சைட் பை சைடாக பாத்திரம்லாம் கழுவி முடிச்சிருவேன். அப்போ திரும்ப நம்ம இன்னொரு வாட்டி இதில் வேண்டு நிற்க வேண்டாம்ல, நமக்கு எக்ஸ்ட்ரா டைம் தான் வேஸ்ட் ஆகும். ஒரு வழியாக சட்டியை கரிச்சு வெண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட வேண்டியது தான். இன்னொரு வீடியோன்னு சந்திக்கிறேன். பாய்.